செயலாளர் குருசாமி அவர்களே மற்றும் தருமபுரி மாவட்ட கழகத்தை சேர்ந்த பொறுப்பாளர்களே, இந்த பகுதி தெரிவித்துக் கொண்டு நடைபெற இருக்கக்கூடிய தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், உங்களுக்கெல்லாம் தெரியும். அம்மா அவர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கின்ற வகையில தமிழகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மூன்று தேர்தலிலே அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் அரவக்குறிச்சி தொகுதி வெற்றி பெற்றது என்ற செய்தியை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மாண்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாண்பு புரட்சித் தலைவர் அவர்கள் ஐந்தாண்டு காலத்தில மக்கள் நல திட்டங்களை எல்லாம் நூறு அமைச்சராக இருக்கிறார். எந்த ஒரு மக்கள் நல திட்டத்தையும் நிறைவேற்றக்கூடிய இடத்திலே நாம் இருக்கிறோம். மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்கான வாக்குறுதிகளை அளித்து வெளியூரில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் நம்முடைய இரட்டை சின்னத்திற்கு வாக்களிக்கின்ற வகையில் உங்கள் தேர்தல் பணி அமைய வேண்டும். இருக்கக்கூடிய மண்டலங்களாக பிரித்து இருக்கிறோம். தருமபுரி மாவட்ட கழகத்தை சேர்ந்த அண்ணன் அவர்களெல்லாம் இந்த பொறுப்பாளராக இருக்கிறார்கள். அதிகப்படியான வாக்குகளை நீங்கள் உங்கள் பகுதியுடைய பொறுப்பாளர்கள் பெற்றுக் கொடுத்தார்கள் என்ற பெருமையை மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்நடைபெற இருக்கக்கூடிய அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தல் கொங்கு மண்டலத்திலே அரவக்குறிச்சி அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற என்ற செய்தியை மாண்பு அம்மாவுடைய காலநிலை சமர்ப்பிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு அடுத்தபடி.
ஒரு முப்பது சதவீதம் பேர் வெளியூர்ல இருக்கிறாங்க. நாங்க கணக்கெடுத்த வகையில பல்வேறு இடத்துல கணக்கெடுத்திருக்கிறாங்க. அதை நிறைவேற்ற முடியும், மக்களுக்கு தேவை நன்மைகள் கிடைக்கும். ஆகவே இந்த தேர்தல் ஒரு முக்கியம். இரண்டு முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர், அனுபவம் மிக்கவர், அமைச்சராக இருந்திருக்கிறார். ஆகவே நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து செயல்படக்கூடிய ஒரு இரண்டு முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தவர், அனுபவம் மிக்கவர், அமைச்சராக இருந்திருக்கிறார். ஆகவே நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து செயல்படக்கூடிய ஒரு இளைஞர். ஆகவே.